சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு முக்கியமான அப்டேட் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்றாம் தேதி ஸோ மேக்ஸ் புக்கும் ஓல்டு கொஸ்டின் சம்மந்தமாக ஒரு முக்கியமான அப்டேட் வரும். நீங்கள் ஏன்னா நிறைய பேர் என்னென்னா இப்போ எல்லாம் சக்ஸஸ், நீங்கள் நிறைய சக்ஸஸ் ஆனவங்களுடைய பேட்டியெல்லாம் கூட பாருங்கள், நிறைய ஸ்டூடெண்ட்ஸை போய் போயிருங்க. அந்த ஓல்டு கொஸ்டின்ஸை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ஐடியாவே வரும். நம்ம ஓல்டு கொஸ்டின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அழகாக பிரித்து டாபிக் வைஸாக உங்களுக்கு கொடுத்துருந்தோம். இப்போயும் அந்த ஓல்டு கொஸ்டினில் சின்ன சின்ன நுணுக்கங்கள் பண்ணி இப்போ ரீசெண்டாக வந்த எல்லா கொஸ்டின்ஸும் அப்டேட் பண்ணி கிட்டத்தட்ட நான் இப்போ ஓல்டு கொஸ்டின் குரூப் ஃபோருக்கு அப்புறம் ஜூலைக்கு அப்புறம் இப்போ தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா ஜூலையோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் இடையில பிரிண்டிங்கே அடிக்கிற ஓல்டு கொஸ்டின், ஏன்னா ஓகே குரூப் ஃபோருக்கு யூஸ் ஆகிற மாதிரி அப்போ கொடுத்தோம் நிப்பாட்டிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் முதல் முறையாக கொடுக்க போகிறோம் இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி. இதை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா என்ன பெனிஃபிட் இருக்கும்னா அப்படிங்கிறத நான் ஜனவரி ஒன்றாம் தேதியே சொல்கிறேன். அதுக்கப்புறம் மேக்ஸ் சூப்பர் ஃபாஸ்ட் மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ பேசும் கணிதம் நம்ம போட்டோம், அதை கடல் கணிதம்னு சொல்லி நம்ம பெருசாக போட்டிருந்தோம். அதுலேருந்து இன்னும் அடுத்த அப்டேஷன் இப்போ ரீசனிங் ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில விஷயங்களை அதில் உள்ள நிறையா விஷயம் பண்ணி அதில் சூப்பர் ஃபாஸ்ட் மேக்ஸ்ன்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு புக்காக மெர்ஜ் பண்ணி போடுற மாதிரி ஒரு சூப்பர் கான்செப்ட் வச்சுருக்கோம். அது நீங்கள் புக்கு வரும்போது பாருங்கள், உண்மையாகவே பயங்கரமாக இருக்கும். அந்த புக்கும் நம்ம ஜனவரி ஒன்றாம் தேதி தான் பப்ளிஷ் பண்ண போகிறோம். அது போக அவுட் சோர்ஸ் இருக்கிற புத்தகங்கள் பதிப்பகங்கள் நிறைய பதிப்பகங்களில் பேசியிருக்கோம். நம்ம சாய்ஸ் அகாடமி வெப்சைட்லேயே கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு பத்து பதினாறு பதிப்பகங்கள் பேசியிருக்கோம். இந்த எல்லா விதமான புக்கும் நம்ம வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிற அளவுக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா புக்குக்காக அங்கே அங்கே அங்கேன்னு பிச்சு பிச்சு வாங்காமல் ஒரே பிளாட்ஃபார்மில் வாங்கினா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறக்காக நம்ம புக்கு மட்டும் இல்லை, யார் யார் புக்கு போட்டிருக்காங்களோ அவங்க புக்குகளையும் இதில் போட்டு தேவையானவங்களுக்கு சீக்கிரம் அதை கொரியர் பண்ணி அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வெப்சைட்டோட நோக்கமும் கூட. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இப்போ எங்ககிட்ட என்னென்ன புக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, இப்போ அதுனா ஸ்கூல் புக்கை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இருபத்தெட்டுகளில் தான் மாறப்போகுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்க போகிற எக்ஸாம்ஸ்க்கு இப்போ இருக்கிற ஸ்கூல் புக்ஸ் தான். ஸ்கூல் புக்கு இல்லைன்னா தயவு செய்து பிடிஎஃப்ல படிக்கிற பழக்கத்தை விட்டுருங்க. அதுக்காக தான் கஷ்டப்பட்டு இந்த புக்கெல்லாம் ரெடி பண்ணணும். ரைட்டா? ஸ்கூல் புக்காக இருந்தாலும் அதை ப்ரெஸ்ஸுக்கு அனுப்பிச்சு தேவையில்லாத படத்தை ரிமூவ் பண்ணி கரெக்டாக அது வந்து டபுள் கலரில் ஓட்டி அதை பக்காவாக பேக்கிங் பண்ணி உங்களுக்கு அனுப்பணும். எங்கிட்ட ஸ்டாக் எவ்வளோ இருக்குன்னா முந்நூறு கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஒரு இரநூத்தம்பது இரநூத்தி எழுபது சொன்னாங்க, நான் ரவுண்டாக சொல்கிறேன், ஒரு முந்நூறு கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஏற்கனவே ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தோம், பேமெண்ட் பண்ண முடியாதவங்க கூட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேமெண்ட் பண்ணி கூட வாங்கிக்காங்க, வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருங்க. முன்னாடி ஒரு தடவை கொடுத்துருந்தோம், அதை மீண்டும் நான் கொடுக்குறேன் இந்த ஜனவரி முப்பத்தொன்று வரைக்கும், சாரி ஜனவரி ஒன்றாம் தேதி வரைக்கும். இப்போ ஆரம்பித்து வர ஜனவரி நியூ இயர் வரைக்கும் நீங்கள் புக்ஸ் யாரும் இல்லை அப்படின்னா, இப்போ உதாரணமாக உங்கள்கிட்ட சோசியல் சயின்ஸ் புக்ஸே இல்லையா, இந்த புக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்காங்க. ஆர்டர் பண்ணி வர ஒன்றாம் உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் என்கிட்ட இருக்குது, இல்லை செவன்ட்டி பர்சன்டேஜ் என்கிட்ட இருக்குது, இல்லை சார் என்கிட்ட ஃபுல்லாகவே கூட இருக்குது அப்படின்னு எந்த ஆப்ஷன் வேணால் எடுத்துக்காங்க. ஆர்டர் பண்ணி வாங்கிருங்க. பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட்டே பே பண்ண வேணாம், நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் வாங்கிக்காங்க. பட்டு நீங்கள் ஆஃப்டர் பொங்கல் கழிச்சு கூட பேமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் புக்கு இல்லாமல் மட்டும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லவே சொல்லாதீங்க. ரைட்டா? உங்களுக்கு யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற விஷயத்த யூஸ் பண்ணிக்காங்க. பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் அட்ரஸை மட்டும் அனுப்பிச்சிட்டு உங்கள் பேர் ஆல்ரெடி நான் உங்களுக்கு இது பண்ணியிருக்கோம்ல, ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் புக்கே மொத்தமாக வாங்கிக்காங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் கூட எப்போ சூழல் இருக்கோ ரெண்டாக கூட பிரித்து கொடுங்க.
ஏன்னா என்கிட்ட மொத்தமாக அந்த முந்நூறு செட்டை வச்சிருக்கனால எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, ரைட்டா? அதுக்கப்புறம் பிரிண்டிங் அடிப்பீங்களா? ஒருவேளை முந்நூறு செட்டு தீந்துருச்சு சார் ஜனவரி முப்பத்தொன்று, எனக்கு ஜனவரி வேணும் அப்படின்னா நூறு சதவீதம் அடுத்த வருஷம் இந்த லெசன்ஸ் பிரிண்டிங் அடிக்க வாய்ப்பு இல்லை, நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. நான் சொல்லிட்டேன், திரும்ப வந்து அடிப்பேன் அப்படின்னு சொல்லவே சொ நீங்கள் நினைப்பீங்க, நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் ஓல்டு கொஸ்டின்ஸும் அதுக்கப்புறம் மேக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் தேவையான ஒரு சில புத்தகங்கள் ரெடி பண்ணுறோம். அது மட்டும்தான் பாசிபிலிட்டி இருக்க தவிர மீண்டும் இதை அடிக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஹைலி ரிஸ்க்கு, கிட்டத்தட்ட அடித்து அது பல்காக இன்வெஸ்ட்மெண்ட் போனால் அது ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இருபத்தெட்டுகளில் புத்தகங்கள் மாறினால அதுக்கப்புறம் அடித்து வச்சிருந்து மிச்சமானாலும் வேஸ்ட் ஆயிரும். மேக்ஸிமம் நெருக்கி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இந்த லெசன்ஸு இந்த புக்கு எல்லாமே வாங்கிட்டாங்க. நாங்கள் கிட்ட அவ்வளோ காப்பி அடிச்சிருந்தோம். இப்போ வெறும் ஸ்டாக் வெறும் முந்நூறு தான் இருக்குன்னு சொன்னாங்க, ரைட்டாப்பா? ஸோ இது ஒரு முக்கியமான அப்டேட். இது sixth seventh eighth ninth tenth double கலராக இருக்கும். நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இப்படி பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு செவன்த் புக் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல்டில் டபுள் கலரில் தான் கொடுத்துருப்போம். பேப்பர் குவாலிட்டியும் நல்லா இருக்கும், அது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. பழைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும், புது ஸ்டூடெண்ட்ஸ் தான் தெரிஞ்சுக்காங்க. உதாரணம் ப்ளஸ் டூ ஹிஸ்ட்ரினா கரெக்டாக அந்த ஒம்பது படம் தான் தேவைன்னா அந்த ஒம்பது படம் வச்சிருப்போம். அந்த மீதி இருக்கிற படம் தேவையில்லை, ஏன்னா காஸ்ட்டும் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான் வரும் இந்த புக்கு. அதே மாதிரி டபுள் கலரில் கொடுத்துருப்போம். இது ஃபுல்லாக சோசியல் சயின்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு மட்டும் இல்லை, plus one plus two constitution book மட்டும் இல்லை. ஏன்னா இது நிறைய ஆர்டர் பண்ணி வாங்கிட்டாங்க. இந்த ஒரு புக்கு மட்டும் இல்லை, மீதி எல்லா புக்கும் இருக்குது. இது சோசியல் சயின்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்தளவுக்கு இப்போ என்ன இலக்கணம் படிக்கிறோம், இலக்கணங்கள் தான் மெயின் சிலபஸுக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் புலவர்களுடைய லிஸ்ட்டும் இருக்குது, சங்கால இலக்கியங்கள் வார்த்தையும் இருக்குது. அங்கிட்டு வந்தாலும் தற்கால இலக்கியம் சங்கால இலக்கியம் இருக்குது, ஜிகே வந்தாலும். அப்போ ஸ்கூல் புக்கு கண்டிப்பாக தேவை தான். அப்போ சமச்சீர் புக்கில் நியூ சமச்சீர் இந்த புக்லையும் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துன்னு இருக்குது. இதில் வேணால் உங்களுக்கு ஒன்று ரெண்டு இருக்கும். இப்போ என்கிட்ட எயித்து இருக்கும் சார், நைன்த் இருக்கும் சார்னா நீங்கள் என்ன பண்ணிக்காங்கன்னா எது தேவையோ அதை மட்டும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்காங்க. W W dot Sai's academy dot காம்னு சொல்லிட்டு நம்ம வெப்சைட்டே இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். நம்ம செல் நம்பர் இருக்குது, அதாவது பே புக் ஆர்டர் நம்பர். அந்த நம்பருக்கு எனக்கு இந்த புக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கூட ஸ்டாஃப் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஜனவரி ஒன்றுக்குள்ளே ஜனவரி ஒன்றுக்குள்ளே இதை கம்ப்ளீட்டாக யார் யார் வேணுமோ வாங்கிக்காங்க. நான் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேறு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் பேமெண்ட் பண்ணாமல் கூட வாங்கிக்காங்க, அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிக்கான்னு சொல்லி. அப்போ கண்டிப்பான முறையில் இந்த வீடியோ வெளியிட்டு ரெண்டே நாளில் கண்டிப்பாக டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணுவாங்க. இல்லை யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது சொல்லாமல் இருக்கக்கூடாதுங்கிறது தான் மெயினாக வந்து சொல்கிறேன். நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜுங்கிற கான்செப்டை யூஸ் பண்ணிக்காங்க. இது வந்து நியூ புக்கு, இது எல்லாமே இருக்குது, நியூ புக் இருக்குது. ஓல்டு புக்கு படிக்கணுமா வேணாமான்னா அப்படிலாம் கிடையாது. இந்த சிலபஸ் அடிப்படையில் ஓல்டு புக்கும் சரி நியூ புக்கும் சரி படிச்சு தான் ஆகணும். புக்கு தேவைன்னா வாங்கிக்காங்க. இல்லை சார் ஓல்டு புக்கு பிரச்சனை இல்லை, நான் பிடிஎஃப்ல படிச்சேன்னா நீங்கள் பிடிஎஃப்லேயே கூட படிச்சுக்காங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பட் ஓல்டு புக்கு என்கிட்ட இருக்குது. ஏன்னா பழைய சமச்சீர் அதுவும் இருக்குது, இந்த நியூ சமச்சீர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இருக்குது. இப்போ ஸ்டாக் இருக்கிறது இதுதான். அது போக வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், கடல் கணிதம் க்ளோஸ் ஆயிடுச்சு, எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இது மட்டும் வாங்கிக்காங்க, யூஸ் பண்ணிக்காங்க.
அடுத்து ஜனவரி ஒன்றில் புக்ஸ் சம்மந்தமான அப்டேட் ஜனவரி ஒன்றாம் தேதி சந்திப்போம். So thank you thank you to all. இதான ரேட் எவ்வளோ சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதேமாதிரி சிறப்பு தமிழ் புத்தகம், இது நீங்கள் எந்த புக்ஸ் வாங்கினாலும் உங்களுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ் புக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. புரியும் உங்களுக்கு? அதில் இருக்கிற கலைச்சொற்கள், அதில் இருக்கிற சில முக்கியமான விஷயம்லாம் தேவைப்படும் நமக்கு. இப்போ உதாரணமாக நீங்கள் நியூ புக் ஃபுல்லாக வாங்குறீங்கன்னா ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அந்த சிறப்பு தமிழ் ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அதுக்கு நீங்கள் காஸ்ட் பே பண்ண பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எந்த புக்கு ஃபுல் ஆர்டர் பண்ணால், இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு புக்கு மட்டும் ஆர்டர் பண்ணீங்கன்னா அப்படி வராது. ஒரு ஃபுல் செட்டு ஆர்டர் பண்ணுறீங்கன்னா அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் சிறப்பு தமிழ் வரும். இல்லை சார் எனக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் சிறப்பு தமிழே தனியாக வேணும்னா நீங்கள் வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம். இப்போ ரேட்டு வந்து கொஞ்சம் லெஸ் பண்ணி மாற்றுவோம். இப்போ என்னென்னா உதாரணத்துக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred three hundred கிட்ட கொடுத்துட்டு இருந்தோம். அதை தௌசண்ட் ஆக்கணும். இப்போ தொள்ளாயிரம் ரூபாய்க்கோ தௌசண்ட்க்கோ நீங்கள் வெப்சைட்டில் பாருங்கள் கொடுத்துட்ருப்போம். இப்போ ரேட்டும் கூட இப்போ நான் அப்டேட் பண்ணிடுவேன். அப்டேட் பண்ண பின்னாடி இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்காங்க. ஸோ மறந்துடாங்க. So thank you thank you to all. Thank you.